வணக்கம் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இப்போ உடம்புக்கு பரவாயில்ல. நிறைய பேர் நேற்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, மாமா உடம்புக்கு எப்படி இருக்குது, இப்போ ஏப்பம்லாம் விடுறீங்களா இல்லையா, அந்த அஜீரண குளிர் சரியாயிருச்சான்னு கேட்டீங்க. எல்லாம் சரியாயிருச்சு. நேற்று டேப்லெட்டு போட்டேன். நைட்டு வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் சாப்பிட்டேன். உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன். நிறைய பேருக்கு அதில் வைத்தெரிச்ச, என்னடா இவன் ஏப்பம் விடுறேன், இவனுக்கு வந்து எய்ட்ஸ் வந்துருச்சு, இவனுக்கு கேன்சர் வந்துருச்சு, இவன் உடம்பு இனிமேல் வந்து தேற மாட்டேன், இதோட மண்டையை போட்டுருவேன், இன்னும் மூணு மாதமோ ஆறு மாதமோ அப்படிலாம் வந்து தேவையில்லாமல் கமாண்டு போடுறீங்க. இதை தவிர்த்து நல்லவங்க யார் கெட்டவங்க யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் கூட இருக்கிறவளே அவள் கெட்டவளாக இருக்கா. அதாவது நான் சொல்கிறேன்னு சங்கடப்படாதீங்க. எதுக்குடா மாமா வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு நாள் சுமியை பற்றி பெருமையாக பேசுகிறாரு, ஒரு நாள் சூர்யாவை பெருமையாக பேசுகிறாரு, ஒரு நாள் சுமியை தாக்குறாரு, ஒரு நாள் சூர்யாவை கேவலப்படுத்துறாருன்னு சொல்லி நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில் அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ, அவங்களுடைய மன மனநிலை எப்படியோ அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோவாகவே சொல்கிறேன். நான் இதுதான் உண்மை. நேற்று ஒன்றுமே இல்லை, எனக்கு வந்து இந்த ஏப்பம் இந்த தகராறு இருந்ததுனால நான் நைட்டு போய் எனக்கு சாப்பாடு கூட வேணான்னு சொல்லிட்டு நான் போய் படுத்தேன். ஏன்னா அந்த மீன் குழம்பு மசாலாவை அதிகமாக போட்டு, அதே மாதிரி முதல் நாள் பிரியாணியில் அதிகமாக மசாலாவை போட்டு எனக்கு வயிறு குடல்லாம் வந்து குடிச்சு குடிச்சு வந்து புண்ணாக போய் கிடக்கு. உண்மையை சொன்ன போனால் அதுதான். நான்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் குடித்தவன். இப்போ எனக்கு வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள், அதுவும் பிள்ளைய இருக்காங்கன்னு கூட பார்க்கறது இல்லை. அவங்கள ஒரு ரூமில் போட்டுவிட்டு இவங்க வந்து ஒரு பக்கம் வா நம்ம குடிப்போம்னு சொல்லி என்னை குடிக்க வச்சு இன்றைக்கி என் உடம்பையும் கெடுத்து எனக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை. இந்த கோளாறு வந்தது கல்லீரல் வீக்கானதுனால தான் இவ்வளோ கோளாறு. இவ்வளோத்துக்கும் காரணம் இவ தான். இவ உடம்புக்கு தாங்கும். ஏன்னா இவளுக்கு வந்து சுகர் கிடையாது, வேறு எந்த உடம்புல நோய் கிடையாது. இவ வந்து இவ உடம்பு தாங்குது, இரும்பு பெண்மணி மாதிரி இவ இருக்கிறா. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. என் பாடி கண்டிஷனுக்கு சுகர் இருக்கிறதுனால, ஏற்கனவே டிபி அட்டாக் ஆனவங்கிறதுனால எனக்கு எதுவுமே சேர மாட்டேங்குது. கல்லீரல் வந்து பழுதாகி போச்சு. அது வீக்காக இருந்தால் தான் இப்படி அடிக்கடி வந்து செரிமான பிரச்சனை ஆரம்பமாகி கல்லீரல் ஃபால்ட் ஆனதுனால தான் எனக்கு இந்த மாதிரி ஜீரண சக்தி இல்லாமல் ஏப்பம் வருது. இதை வந்து ஒரு ஆளுக்கிட்ட ஃபோனில் பேசி நக்கல் பண்ணி சிரித்தா அது எவ்வளோ பெரிய என்னை அவமான அவமா அவமரியாதை பண்ணுற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போ எனக்கு இப்போவே ஒரு சாதாரண ஒரு ஏப்ப பிரச்சனைக்கே இவ இவ்வளோ தூரம் என்னை எள்ளி நகையாடி ஏளனமாக என்னை வந்து சிரிக்கிறான்னா, இதே போக போக நான் போய் ஒரு மூலையில் போய் ஒரு படுத்த படுக்கை ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னால் என் நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேணாமா? நான் ஏன் வந்து என் குடும்பம் இன்னமும் வேணும் வேணும்னுக்கிட்டு இருக்கேன்னா, இதே நான் அவகிட்ட கேட்ட ஒரே கேள்வி இதுதான். கெட்ட வார்த்தையிலே திட்டி விட்டுட்டேன். எய்த்தாப்பில் ஃபோன் லைனில் இருந்தவங்க யாருங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலை. அவங்க முன்னால் வச்சுக்கிட்டே இவளை வந்து வே வேற மாதிரி வார்த்தையில பேசிட்டேன்.
இதே கட்டின பொண்டாட்டியாக இருந்தால் இப்படி தான் சிரிச்சுக்கிட்டு இருப்பாளா? அப்போ நீ யார் வந்தவ? அவ நீ ஒரு கூத்தியா, நீ ஒரு வேற மாதிரி சொன்னேன். அதனால தான் வந்து நீ உட்காந்துக்கிட்டு என்னை இந்த மாதிரி வந்து ஏளனமாக பேசி நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டேன். அதை நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாம் கேட்குறீங்கல்ல, எதுக்காக வந்து இன்னும் சுமியை வந்து நீங்கள் வந்து விடவே மாட்டேங்கிறீங்க, அவங்களையும் அவங்க பக்கமும் ஒரு கண்ணை வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் இவங்க கூடயே முழுசாக வந்து இவங்க தான் உங்களுக்காக வந்து சாதனா காலிலே விழுந்தாங்கல்ல, சின்னத்துறை காலிலே விழுந்தாங்கல்ல, அப்போ உங்களுக்காக தானே இவங்க இருக்காங்க. அப்போ இவங்க வந்து இவங்க தான் முக்கியம்னு சொல்லி நீங்கள் வாழ வேண்டியது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நான் உனக்கு சொல்லவா, இவ எனக்காக கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க என் பணத்துக்காகவும் என்னுடைய நான் வீடு வாங்கி தருவேங்கிறதுக்காகவும் இந்த சுகபோக வாழ்க்கைக்காகவும் கறி மீனுக்காகவும் தான் இவ வாழ்கிறான். ஆனால் என் குடும்பம் அப்படி கிடையாது. எங்கே இருந்தாலும் சுமி அவங்க வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட காலையில் என் சுமி ஃபோன் பண்ணி, எங்கள் கல்யாணத்துக்கு வர்றீங்களா? நேற்று நேற்று அவங்க வீடியோக்களையெல்லாம் பார்த்து நான் எவ்வளோ கண்கலங்கினேன் தெரியுமா? அவங்க அந்த கல்யாண வீட்டில் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து மெகந்தி போட்ட மாதிரி ஒரு வீடியோ, அப்புறம் அவங்க முக்காடு போட்டு அழகாக உட்காந்து ஒரு இஸ்லாமிய பெண்மணி மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு, அதுலேயே அவங்க இஸ்லாமிய பெண்மணி தான், அவங்க வீடியோவுக்காகத்தான் ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு ஒரு டான்ஸ் மூமெண்ட்டு இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் கல்யாணம்னு வந்துட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு வீட்டு விசேஷம், ஏதாவது சொந்த பந்தங்களுடைய ஃபங்க்ஷன்னு போனாங்கனாலோ அவங்க அவங்கள மாற்றிக்கிடுவாங்க. அவங்க எங்கே எப்படி இருக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். உன்னைய மாதிரி எல்லா இடத்துக்குமே வந்து அசிங்கமாகவும் கேவலமாகவும் கவர்ச்சியாகவும் அவங்க போக மாட்டாங்க. எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்குன்னு சொல்லி ஒரு இஸ்லாத்தில் உள்ளவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. முறைப்படி எப்படி போகணுமோ அப்படி தான் போவாங்க. புர்கா போட்டு போவாங்க, இல்லைன்னா தலையில் முக்காடு போட்டு போவாங்க. அப்படித்தான் நேற்று அவங்க போய் நாலஞ்சு வீடியோ போட்டாங்க. அதை பார்த்து நான் கண்கலங்கி அழுதேன். இந்த ஃபங்க்ஷனில் நம்ம கலந்துக்கிட முடியாமல் போயிருச்சே. என்னதான் இருந்தாலும் அது வேற ஆள் ஃபங்க்ஷனும் கிடையாது, என் சம்பந்தக்காரம்மாவுடைய ஃபங்க்ஷன். அப்படிங்கும்போது அதில் கூட நம்மளால் கலந்துக்கிற முடியாமல் போயிருச்சு. சுமியும் வந்து என்னை கூப்பிட்டாங்க, வாங்க ப ஃபங்க்ஷனுக்கு வாங்க, இன்றைக்கி நேற்று கூட வரல, நிச்சயதார்த்தம் போல் நேற்று, அதுக்கு தான் வரல, இன்றைக்காவது வாங்க, கல்யாண வீட்டில் வந்து பிரியாணி சாப்பிட்டு போங்க, ஏதாவது நல்லது போல செஞ்சு. ஏன்னா கல்யாண வீடுனாலே நிக்கா பிரியாணி தானே, உங்களுக்கே தெரியும்ல. இஸ்லாமியர்கள் கல்யாணம்னாலே அந்த நிக்கா க பிரியாணின்னு சொல்லி ஒன்று போடுவாங்க. நானும் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு நல்ல ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு. என்னைக்கு போயிருக்கேன்? இப்போ ஆறு வருஷம் ஆச்சுங்க. நான் உண்மையிலே வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட என்னால் போக முடியலை, ஒரு கல்யாண வீட்டுக்கு போக முடியலை. அன்னைக்கு போனேன் ஒரு காதுகுத்து ஃபங்க்ஷனுக்கு. எங்கள் ஆளுக கல்யாணம், எங்கள் சொந்த கல்யாணங்களுக்கு என் வகையிலையோ இல்லை என் ம மனைவி வகையிலையோ இது வரைக்கும் என்னை யாருமே கூப்பிட்டது கிடையாது. ஓப்பனாக தான் சொல்கிறேன். ஏன்னா நான் இருக்கிற இடம் அப்படி, அதனால் எனக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைக்க மாட்டேங்குது. இப்போ என் சம்பந்தக்காரம்மாவும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்னுடைய மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்களுடைய வீடியோக்களையும் நான் பார்த்தேன். அப்படிங்கும்போது இவன் என்ன பண்ணணும், பெருந்தன்மையாக சரி ரைட்டுங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பணும்ல. ஆனால் அதெல்லாம் போகாத, உனக்கு இப்போ தான் வந்து ஏப்பம் நின்றுருக்கு, நீ திருப்பி போய் பிரியாணி அது இதுன்னு தின்னனா பழையபடி உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். அதனால் வந்து நீ வந்து போகாத, உன்னைய நான் காப்பாற்றணும், ஏ இதை நீ இப்படி போய் தின்னுக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு கெட்ட கொழுப்பு அடைச்சி உனக்கு நெஞ்சு வலி வந்து மாரடைப்பு வந்து நீ செத்து போயிடலான்னு போயிடலாம், அதனால் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி என் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி இவ பேசுகிறாளே, இவகிட்ட நான் ஒன்று செருப்பால் அடித்த மாதிரி ஒரு கேள்வியை நான் கேட்குறேன். இவ்வளவு நாளாக தண்ணி அடிக்கிறோமா, இவ்வளவு நாளாக வந்து தம் அடிக்கிறேன்னா அந்த சிகரெட்டு குடிக்கிறத கூட ஒரு நாளாவது குறைச்சிக்கங்க, சிகரெட்டு குடிக்காதீங்க, வேணாங்க. ஒரு நாள் ஒரு பாயிட்டு குடிக்கிறீங்கன்னா அரை பாயிட்டாக மாற்றுங்க, ரெண்டு குடிங்க, இப்படி சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. அதே மாதிரி சரக்கு அடிக்கிறதை நிப்பாட்டுறதுக்கு துப்பு இல்லை. சரக்கு எம்புட்டு வாங்கி கொடுத்தாலும் இன்னும் இன்னும் இன்னும்னு சொல்லி குடிக்கிறா. அதே மாதிரி என்னையும் குடிக்க வச்சு வேடிக்கை பார்க்குறா. இதுலையெல்லாம் கெட்டு போகாத உடம்பு இந்த கல்யாண வீட்டில் போய் ஒரு நேரம் அந்த கறிச்சோறு திங்கிறதுனால வந்து கெட்டு போயிருமா? நான் கேட்குறேன். அது சரி, அப்படியே வந்து நான் கல்யாண வீட்டுக்கு போகிறேனே வைங்க, கல்யாண வீட்டுக்கு நான் போகிறேன்ப்பா, பிரியாணி வேணால் திங்கலை, சும்மாவாவது போய் சொந்த பந்தங்களை பார்த்துட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அவங்க கூட ரிலாக்ஸாக இருந்துட்டு வந்தால் எனக்கும் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். பாருனா அதெல்லாம் வேணாம். என்ன இவளுடைய என்ன என்ன நாங்கள் போனால் பிரியாணி சாப்பிடுவேன், எனக்கு நெஞ்சு வலி வரும், கெட்ட கொழுப்பு போய் நெஞ்சில் அடைக்கும்னு சொல்லி தானே சொல்கிறா. சரி, நான் சாப்பிடவே இல்லை. ஏன் கல்யாண வீடுனா வந்து ஒரு பக்கம் பிரியாணி போட்டாலும் எங்கள் ஆளுங்க ஃபங்க்ஷனில் எப்பயுமே கேட்டுக்கோங்க, பெரும்பாலான கல்யாணங்களில் சைவம் சாப்பிட்றவங்களும் வருவாங்க. இப்போ வந்து நான்வெஜ் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு பகுதியில் ஒரு பந்தி வைப்பாங்க. அதில் வந்து வெஜ்ஜு உள்ளவங்களாம் அங்கே போய் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி வெள்ளைச்சோறு, காய்கறி, சாம்பார், பொரியல் இப்படி வைப்பாங்க. அதில் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கோங்கன்னு. பிரியாணி விருப்பப்படுறவங்க பிரியாணியில் சாப்பிட்டுக்கிறலாம். இது எல்லா ஃபங்க்ஷன்லையுமே உண்டு தானே. அப்புறம் ஏன் இவளுக்கு ஏன் வலிக்குது? நான் சொன்னேன், எப்பா ஒன்று கல்யாண வீட்டுக்கு போய் நான் பிரியாணி திங்கலை, வெள்ளைச்சோறு கூட சாப்பிட்டு வர்றேன் அப்படின்னா, இல்லை உன் வாய் கட்டுப்படாது, நீ அங்கேயும் போய் வந்து எனக்கு தெரியாமல் போய் பிரியாணியை தின்றுவ. இவளுக்கு பிரச்சனை பிரியாணியில் கிடையாது, நான் பிரிஞ்சு போன என் குடும்பத்தோட ஒன்று சேர்ந்துருவேணுங்கிற அந்த ஒரு பயம். என்ன, நான் போய் சொந்தக்காரவங்க கூட உட்காருவேன், பேசுவேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் மாப்பிள்ள கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது எதுக்கு மாப்பிள்ள குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை, குடும்பத்தோட ஒன்றா இருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி என்னைய வந்து என்னுடைய சொந்தம் என் மாமனாரோ என் மாமனாரும் வருவார் இன்னைக்கு விசேஷத்துக்கு, அவரும் வருவார். அவரெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாராம். ஏம்மா உன் வீட்டுக்காரர் என் பொண்டாட்டி என்னைய கூப்பிட்டதுக்கு காரணமே மாமனார் தான். ஏம்மா இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் தாம்மா உன் மா மா மாப்பிள்ளையை கூப்பிடணும், மருமையை வந்தாருன்னா நான் நாலு வார்த்தை அவர்கிட்ட பேசி அவருக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறத செஞ்சு சொத்தை பிரிக்கிறதா இருந்தாலும் டக்குன்னு பிரித்து தர்றேன் மாப்பிள்ளை, குடும்பத்தோடு வந்திருக்கேன்னு சொல்லி நான் சொல்லி அதனால அவர் நம்ம குடும்பத்தோட ஒன்று சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன்லம்மா கொடுப்பேன்லம்மா எதுக்காக மணி அவரை கூப்பிடலை, கூப்பிடுமா அப்படின்னு சொல்லி என் மாமனாரே இறங்கி வந்து என்னைய கூப்பிட்டுருக்கிறார். என் பொண்டாட்டி அதை தான் சொன்னான், ஏங்க ஆமாம் என்னை கூப்பிடாத மனுஷன் உங்கள் மாமனார் எங்கள் அப்பா அவரே கூப்பிடுறாரு, வாங்க எங்கள் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி என் மனைவியே கூப்பிடுறாங்க. அப்படிங்கும்போது குடும்பத்தில் வந்து என்னை எல்லாம் ஏதாவது ஒன்று சொல்லி, எதுக்கு இவ கூட இருக்க, அவளை விட்டு பிரிஞ்சு வந்துரு, நாங்கள் உங்களுக்கு எல்லாம் பார்த்துக்குறோம் வச்சுக்கிறோம், அவள் என்ன உன்னைய தலையை சீவிடுவாளா, இல்லை தற்கொலை பண்ண போகிறேன்னு சொல்லி உன்னை வந்து மிரட்டுவாளா, இல்லை வேறு எதையாவது சொல்லி உன்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுவாளா, செக்ஸ் படம் இருக்குது ஆபாச படம் இருக்குன்னு சொல்லி ஏதாவது சொல்லி மிரட்டுவாளா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தைரியமாக வாங்கன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்களாம். அதுக்காக என்னைய போகவே விடாமல், ஏன்னா இவ இவ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் இவ கூடவே இருந்தால் இவ கூடவே இருந்துடுறேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த பிரச்சனைக்கு வர்றதுக்கு முன்னால் ஒரு மாதம் ஆச்சு நான் போய், எதனால அந்த ஏதோ ஒரு இதுக்கு விட்டுட்டு போனேன்ல பப்புவை, கோயம்புத்தூருக்கும் எதுக்கோ விட்டு போனப்போ தான் ஒரு பிரச்சனையாகி இப்போ நான் ஒரு மாதமாக போகாமல் இருந்தேன் தெரியுமா. மொத்தத்துக்கே என் பொண்டாட்டி மேலே வந்து இந்த இலங்கைக்காரனை காதலிக்கிறா வைக்கிறான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டதுனால இவ ஏற்றி விட்டா, தூபம் போட்டு விட்டு வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சிருந்தா நானும் போகாமே இருந்தேன்ல. இப்போ இந்த சாதனா விஷயத்தில் ஜெயிலுக்குள்ளே போயிருமோங்கிற ஒரு பயத்தில் என் பேரனை கடைசியாக போய் பார்த்துக்கிறலான்னு சொல்லி போய் பார்த்துட்டு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் பார்த்தீங்களா. அதோட இவன் என்ன ஆயிட்டா, சுதாரிச்சிட்டா. சுதாரிச்சு என்ன பண்ணுறா, ஆஹா இவன் ஒரு மணி நேரத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கே இவன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுத்து இவன் பேரனை பார்த்துட்டு வந்து குடும்பத்தோட போகிற மாதிரி பிளானை போட்டான் ஒரு மணி நேரத்துக்கே. இதே இவனை வந்து இந்த மாதிரி ஒரு கல்யாணம் காட்சி நல்லது கெட்டதுக்கு அனுப்பி விட்டோம்னா இவனை வந்து மண்டையை கழுவிடுவாங்க. யாரு, சொந்தக்காரங்கனும் இவனுடைய மாமனாரும் இவ இந்த சுமிங்கிறவளும் இவன் மகனும் எல்லாம். இதையும் தாண்டி பேரனுக்கு வேற ராஜபாட்டு ரங்கதுரை மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்காங்க, அவன் ராஜா சிங்கம் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி நேற்று கூட சுமி சொன்னாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் கேட்டவுடனே திருப்பி இவர் குடும்பத்தோட போயிடுவாரோ, இவன் போனானா நம்ம வருமானம் பாதிக்குமே, வீடு வாங்குறது திட்டம்லாம் கெட்டு போயிருமே, இவன் அங்கிட்டு போய் செலவு பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ நான் ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு என் குடும்பத்துக்குன்னு சொல்லி பத்து காசு கொடுக்கறது இல்லை. கடைசியாக கூட மெர்சிமா போட்ட அந்த ஐயாயிரம் ரூபாயில தான் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என் பிள்ளைகளுக்கு ஸ்வீட்டு, வாழைப்பழம், அப்புறம் காரம், மிச்சரு எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். மீதி மூவாயிரத்தையும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாயும் இவ கபட்டக்குள்ளே தான் போட்டேன். அந்த ஐயாயிரம் ரூபாயில மீதி காசு மூணு ஐநூறையும் இவ தான் வாங்கிட்டான். எங்கே மீதி காசை கொடு, எவ்வளோ செலவு பண்ண உன் குடும்பத்துக்கு? நான் நான் நினச்சிருந்தா ஐயாயிரம் ரூபாயும் அங்கேயே செலவு பண்ணிட்டு வந்திருக்கலாம். சரிப்பா இந்த மெரிசிமா கொடுத்துருக்கு, இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த பிள்ளைகளுக்கு ஸ்வீட்டு பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன், இந்த மீதி காசை நீ வச்சுக்க செலவுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கலாம். நான் ஒரு முட்டா பையன் என்ன பண்ணிட்டு அந்த காசை வந்து இவங்களுக்கு கொடுக்காம என் பொண்டாட்டி அப்போ கூட கேட்டு என்கிட்ட கேட்டுச்சு, உங்களுக்கு செலவுக்கு எதுவும் காசு வேணுமாங்கன்னு என்கிட்ட கேட்குது. நான் வேணாப்பா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த காசை கூட கொண்டு வந்து இவன் டப்பாக்குள்ளே தான் நெப்புனேன். ஆக எல்லா வகையிலையும் என்னை வந்து இவ தான் வந்து ஏமாற்றி வச்சிருக்கா, அதையும் இவ தான் செலவுக்கு வாங்கிட்டான்.
நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஆக அன்னைக்கு போயிட்டு வந்த ஒரு மணி நேரத்துக்கே இவன் குடும்பத்தோட போயிடுவான்னு நினச்சவ இப்படி மொத்தமாக போய் இவர் போய் வந்து குடும்பம் ஃபேமிலி எல்லாரும் வருவாங்க, உட்காருவாங்க, சாப்பிடுவோம். வெத்தலாக்கு நான் கல்யாண ஃபங்க்ஷன் போனாலே வெத்தலாக்கு போடுவேன். பிரியாணி தின்னாலோ பிரியாணி திங்க மாட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் ஸ்பாட்டுக்கு போனால் எனக்கு அந்த பிரியாணியோடைய வாசம் அந்த பந்தியில் உட்காரும்போது என்னதான் இருந்தாலும் எனக்கு சைவத்து பக்கம் போகிறதுக்கு மனசு வராது. சரி சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு போய் ஒரு ரெண்டு வெத்தலை பாக்கு ரெண்டு நிஜாம் பாக்க போட்டோம்னா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி இவகிட்ட கே கேட்டால் நான் சைவம் தான் சாப்பிட்டேன் சமாளிச்சுக்கிறோன்னு சொல்லி ஒரு பிளானை போட்டேன். அதுலேயும் மண்ணள்ளி போட்டான், ஃபங்க்ஷனுக்கே போகக்கூடாது. காரணம் நான் போனேன்னா என் குடும்பத்தோடு போயிடுவேன், எதுக்கு உனக்கு இந்த கெட்டெண்ணம்? இதே வந்து உன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, கோயில் திருவிழா, நான் வந்தேனா இல்லையா? உன் வீட்டில் மாத்திரம் அன்னைக்கு வந்து கறிச்சோறு தின்னப்ப எனக்கு நெஞ்சு அடைக்காத? கோயில் ஃபங்க்ஷனில் வந்து கிடா வெட்டு, அன்னைக்கு வந்து கறிச்சோறு, மறுநாள் இவ ஒரு கிலோ கறியை வாங்கி கொடுத்தா அவங்க அம்மா சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் மீன். அப்போல்லாம் தின்னு எனக்கு வராத நெஞ்சு வலி நெஞ்சு அடைப்பு இப்போ நான் போய் ஒரு நேரம் கல்யாண வீட்டில் போய் தின்னோன்னே எனக்கு வந்துட போகுதா? ஆக காரணம் சாப்பாடு கிடையாது, நான் போய் என் குடும்பத்தோட சேர்ந்துருவேணுங்கிற பயம். அப்படி பயப்படுறவ இன்னொரு வகையிலும் ஒரு பிளாக்மெயில் பண்ணுறா. சரிப்பா உனக்கு உன் வீ குடும்பத்தோடு போய் ஒரு கல்யாணத்துக்கு போய் அட்டன் பண்ணணும்னு தானே ஆசை, போயிட்டு வா. அதே மாதிரி நானும் பால விநாயகத்தோட போய் பால விநாயகத்தோடைய ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுவேன். பால விநாயகத்தோட சொந்தக்காரவங்க கூட பூரா மா அப்பா அவங்க மாமா இவர் மாமியார், லேசாக தான் ஏப்பம் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக இல்லை. மாமியார் அவங்க கொழுந்தனார் எல்லாம் வருவாங்களாம். நானும் அதே மாதிரி பாலாவும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க போகிறேன், நான் போய் கலந்துக்கிறவான்னு சொல்லி என்னையவே பிளாக்மெயில் பண்ணுறான். நான் ஒன்று சொல்லவா, என் பேக்கில் துணிமணியை பூரா எடுத்து வச்சு என்கிட்ட கொடுத்துரு, நான் எடுத்துட்டு நான் என் வீட்டுக்கு போயிடுறேன். அதே மாதிரி உன் வீடு இப்போ நான் பிடிச்சி வச்சிருக்கேன் பார்த்தியா, வீடு திருநகர் வீடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் புருஷனை கூப்பிடு, ஏற்கனவே சொன்னது தான், தாராளமாக இங்கே வச்சே குடும்பத்தை நடத்து, அவனுக்கு மதுரையிலே ஒரு கடையை போட்டு கொடு, அதுக்கு ஃபைனான்ஸ் வசதி கூட நான் செஞ்சு தர்றேன், எல்லாத்துக்குமே நான் சம்மதம், என்னை ஆளை விட்டா போதும். எனக்கு வந்து இந்த இந்த கல்யாணத்துக்கு போகாது அவங்க போடுற வீடியோக்களை எல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குங்க. சே என்னடா இது நம்ம பொண்டாட்டி பார்த்துக்க, என் பொண்டாட்டி பக்கத்தில் நான் உட்கார்ந்துருந்தா அதோடைய ஒரு என் கௌரவமே தனியில் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான், என் மனைவி, என் மகங்க, என் பேரன் எல்லாமா வரிசையாக உட்காந்து கல்யாண வீட்டில். ஏன்னா சுமி வந்து என்ன தெரியுமா செய்யும், நான் கல்யாண வீட்டில் உட்காந்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்னா அவங்களுக்கு போடுற கறியை முதற்கொண்டு எனக்கு எடுத்து போடுவாங்க. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அள்ளி அள்ளி வைப்பாங்க. ஒரு கல்யாணத்தில் கடைசியாக நான் சொல்கிறது ஆறு வருஷத்துக்கு முன்னால், அதே மாதிரி தான் கல்யாண வீட்டுக்கு போனப்போ அவங்களுக்கு வச்ச கறியை பூரா எனக்கு அள்ளி போடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது வச்சாங்கன்னா எனக்கு வைங்கம்பாங்க. என்னைய வந்து அவ்வளோ தூரம் அக்கறையாக நல்லா சாப்பிடட்டும் நம்ம புருஷன் அப்படின்னு சொல்லி என்னைய பக்குவமாக பார்த்து எனக்கு அள்ளி அள்ளி வச்சு என்னையே தான் வந்து பார்ப்பாங்க. சோறு வேணுமா இங்கே வாங்க சாப்பாடு வைங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு ஒரு மரியாதை குறைவுனா விடவே மாட்டாங்க.
கல்யாண வீட்டுல வீடுனா அவங்கள கவனிக்க கவனிக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு எந்த ஒரு அவமரியாதையும் வந்துடக்கூடாது, தான் புருஷன் அந்த சபையில் கெத்தாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க என் மனைவி சுமி. ஆக அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறேன் அந்த மலரும் நினைவுகளை. அப்போல்லாம் குடும்பமாக போவோம். ஒரு கல்யாணம்னா பத்திரிக்கை வைக்கும்போது குடும்பத்தோடு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான், என் மயங்க மூணு பேர், என் மனைவி, நான், அஞ்சு பேர் போவோம். போனாலே சபை நிறைஞ்ச மாதிரி குடும்பத்தோட குதூகலமாக சாப்பிட்டு கையோடு வந்து உட்காந்து வெத்தலை வாக்க போட்டுட்டு என் கொழுந்தியாள்கள், என்னுடைய மாமனார், என் மாமியார், சொந்த பந்தம் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. எல்லாம் வர்றவங்களாம் என்ன நல்லா இருக்கீங்களா அப்படிம்பாங்க. நல்லா இருக்கும். ஆ என்ன நல்லா இருக்கியாம்மா அப்படிம்பாங்க. அப்படியே ஒரு குடும்பமாக இருந்து ஒரு காதலுக்கு மரியாதை படம் மாதிரி, ஒரு சூரிய வம்சம் மாதிரி, ஒரு நாட்டாம மாதிரி எங்கள் குடும்பம் வாழ்ந்த குடும்பம். அதை இப்போ நான் நினச்சி பார்க்குறேன். ஒரு ஃபங்க்ஷன்னு வரும்போது நான் போய் சேர்ந்தேன்னா அதில் ஒரு எவ்வளோ சந்தோஷம். இதெல்லாம் நான் எனக்கு கிடைச்சிடக்கூடாதான், நான் இதெல்லாம் வந்து அனுபவிச்சிடக்கூடாதான், பழைய வாழ்க்கைக்கு நான் போயிட்டேன்னா இவளுடைய வாழ்க்கை பாதிக்கும்னு சொல்லி இவன் இந்த கெட்ட எண்ணத்தில் இப்படி பண்ணுறான். இப்பயும் சொல்கிறேன், இது நல்லதுக்கே கிடையாது. உனக்கு ஒரு வாய்ப்பு, நான் ஏகப்பட்ட வாய்ப்பு நான் கொடுத்துட்டேன். எனக்குன்னு கிடைக்கிற சில சில சந்தோஷங்களை எனக்காக விட்டு கொடு. அப்போ அப்போ தான் எனக்கு ஒரு திருப்தி இருக்கும், என் உடம்பும் தாங்கும். இன்னும் நான் எவ்வளவு நாள் வாழ போகிறேன்? திடீர்னு வந்து எனக்கு எது வேணாலும் ஆகலாம். ஏன்னா என் உடல்நிலையோட கண்டிஷன் அப்படி இருக்குது, மோசமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில எனக்கும் சொந்த பந்தத்தோடு இருக்கணும்னு ஆசை இருக்காதா? நீ கடைசி வரைக்கும் எனக்கு பார்ப்பங்கிற நம்பிக்கை எனக்கு துளி கூட இல்லை. காரணம் என்னென்னா, நேத்தே கணிச்சிட்டேன். நீ உட்காந்துக்கிட்டு எனக்கு ஏப்ப வர்றதை பேசி கெக்கரி போட்டு சிரிச்சுக்கிட்டு என்னை கேலி கூத்தாக்கி என்னுடைய காமெடி பீஸாக்கி அப்படியே அவங்க ஐடியா கொடுக்குறாங்க. சரிங்க, இளநீ குடிக்க சொல்லுங்க அண்ணனை. இளநீ குடித்தாருன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் இந்த உடம்பு கூலாகும், ஜீரண சக்தி வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் ஆஹா இளநீ குடித்தா அவருக்கு சளி பிடிக்கும். சரிங்க, அவருக்கு வந்து சாப்பாடு வந்து இனிமேல் தயிர் சாதம், ஊறுகாய் வேணாம், தயிர் சாதம் மாத்திரம் வந்து இது பண்ணி கொடுங்க. மோரை வந்து கொஞ்சம் கடைஞ்சி கொஞ்சம் மோர் கொடுங்க, வெண்ணெய் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் சாப்பிட சொல்லுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. என் மேலே அக்கறையோடு என் தங்கச்சி சொல்லுது. அதுக்கு இவ உட்காந்துக்கிட்டு ஆஹா தயிர் சாப்பிட்டா இவருக்கு சளி பிடிக்கும். ஏன் குடிக்கும்போது அந்த அம்மா கேட்டுச்சு நறுக்குன்னு ஒரே ஒரு கேள்வி, ஏன் குடிக்கும்போது உடல் குடல் வெந்து போய் அதனால் பாதிப்பு வராதா? இந்த மோர் தயிர் இந்த இளநீ சாப்பிட்டா சளி தான் பிடிக்கும், அதுக்கு மாத்திரை போட்டால் சரியாக போயிடும். ஆனால் குடித்தா கேன்சர் வரும், அது போக வந்து குடல் புண்ணாகி அல்சர் வரும். இதெல்லாம் செய்யலாமா? மசாலா பொருட்கள் அதிகம் போட்டு நீ சமைச்சு பிரியாணி திங்கிறதுனால கெட்ட கொழுப்பு அடித்து இதையும் அடைக்கலாமா? ஆனால் நான் வந்து இளநீ குடிக்கக்கூடாதான், தயிர் சாப்பிடக்கூடாதான், மோர் குடிக்கக்கூடாதான், வெண்ணெய் சாப்பிடக்கூடாதான். ஒருத்தவங்க நல்லது சொல்கிறாங்கல்ல, சொன்னால் சரிங்க நான் அவருக்கு கொடுக்குறேங்க. ஆக இவளுக்கு என்ன தெரியுமா என்ன, நான் நல்லா ஆயிடக்கூடாது, எப்படியாவது இப்படி இழுத்து பிடிச்சி இன்னும் அவனை ஒரு வருஷம் வரைக்கும் இழுத்துட்டு போயிடுவான். போயிட்டோம்னா இவனும் ஒரு மொத்தமாக ரொக்கத்துக்கு ரெடி கேஸுக்கு ஒரு வீடை வாங்கி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இவன் இருந்தா என்ன, மண்டையை போட்டா என்ன, வீடை வாங்கி கொடுத்துட்டா இவன் கலண்டுக்கிருவேன். அப்போ குடும்பத்தோட போய் இவன் வாழுவேன். இவனை வாழ விடாமல் பண்ணுறதுக்கு வழி என்ன? நம்மளுக்கு வீடு வந்தாகணும். வீடை வாங்கி கொடுத்ததுன்னா இவன் செத்துடணும். அதுக்கு என்னென்ன பிளானு? இப்போ இருந்தே குடியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சனில் என்னை அப்படியே கொண்டு போய் என்னைய சாகடிக்கணும். இதுதான் இவ பிளான். அதுக்காகத்தான் இவளும் வாங்கி தர மாட்டேங்கிறா. நல்லது புள்ளதை வாங்கி தர சொல்லி அட்வைஸ் கொடுக்குறவங்களையும் அவர் சாப்பிடக்கூடாதுங்க, அது நல்லது கிடையாது, சளி பிடிக்கும். என்ன சளி பிடிக்கும்? நான் நல்லா ஆயிட்டேன்னா உனக்கு தான் கிளி பிடிக்கும், சளி பிடிக்காது. எனக்கு சளி பிடிச்சிட்டு போகுது, உனக்கு நான் அங்கே போயிருவேனோ என் குடும்பத்தோட சேர்ந்துருவேனோன்னு சொல்லி இப்போ கிளி பிடிக்குது. அதுதான் உண்மை. நான் ஒன்று சொல்லவா, மனுஷனுடைய உயிர் நம்ம கையில் கிடையாது, ஆண்டவன் கையில் இருக்குது. அவன் நினச்சா நாளைக்கே நம்மளுக்கு மரணம். அவன் நினச்சா நம்ம நூறு வயசு வரைக்கும் வாழலாம். இதை முத நீ புரிஞ்சுக்க. என் மனசுக்கு நான் நல்ல மனசுக்கு நான் நல்லா இருப்பேன், என் குடும்பத்தோட போய் சேருவேன். நீ என்னதான் ஊடால சதித்திட்டம் போட்டாலும் எதுவும் நடக்காது. எத்தனை நாளைக்கு தான் வந்து உன்னுடைய கவட்டையிலையும் உன் காமத்துக்கும் உன்னுடைய அந்த இதுக்காகவும் நான் வாழ்வேன்னு நினச்சேன். என் குடும்பத்துக்காகவும் நான் வாழ்வேன், கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவேன், நடக்கும், நடத்தி காட்டுறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னால் போக முடியலை. ஏன் இப்போ நினச்சா கூட நான் எதிர்த்துட்டு போய் ஃபங்க்ஷனில் போய் அட்டன் பண்ண என்னால் முடியும். ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ என்னை ஒரு வாரம் வச்சு செய்வ, என்னை போட்டு பாடாக படுத்துவ. அப்புறம் பொண்டாடி பிள்ளைகளோட போய் சந்தோஷமா இருந்தியா, அப்புறம் உன் மாமனார் என்ன சொன்னார், அப்புறம் எப்போ உன் குடும்பத்தோட சேர போகிற, அப்புறம் இந்த பேக்கை தூக்கு அப்படிம்ப, பேக்கை தூக்குனா உக்காரும்ப. இதுதான் உன் பழக்கம், எனக்கு தெரியும். நான் வந்து எல்லாத்துலேயும் பொறுமையாக போகிறேன். பொறுத்தார் பூமி ஆழ்வார். கண்டிப்பாக என் பொறுமைக்கு கண்டிப்பாக ஆண்டவன் நல்ல ஒரு பதிலை கொடுப்பேன். நீ வந்து இந்த மீடியா முன்னால் உட்காந்து இப்போ நான் வீடியோ போட்டோன்னா அப்படியே நடிப்பா. நான் யாரும் உன்னைய தடுக்கிறதுக்கு, நானா உன்னை நிப்பாட்டினேன், நீ போ உன் குடும்பம். ஆனால் வாய் தான் சொல்லு, மனசு என்னைய பிடிச்சி வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் என்னை போட்டு ஆட்டி படைக்கிற மனசு உனக்கு. இதுக்கெல்லாம் கடவுள் ஒரு இருக்கான், காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். ஓகேவா மக்களே? கரெக்டாக பேசுகிறீங்க, யாரும் காரி துப்பாதீங்க, நல்ல கமெண்டாக போடுங்க. கமெண்ட் பாக்ஸை ஓப்பன்லேயே வைக்கிறேன். சரி, ஓகேவா? Take care, bye.